அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் சில தாவரங்கள் வளர்ப்பதன் மூலம் நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் நம்ம வீட்டில் குடியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே தல விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்கும். அந்த கோவில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு என்ன சக்தி இருக்கோ அதுக்கு நிகரான சக்தி அந்த தலவிருட்சம் என்று சொல்லக்கூடிய மரங்களுக்கும் உண்டு. அதேபோல் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய தெய்வீக அம்சம் கொண்ட மரங்களை பற்றியும் செடிகளை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நமக்கு வேலை வேணும், தொழில் நல்ல வளர்ச்சி அடையணும், வருமானம் ஏற்படணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு குறிப்பிட்ட சில சிறப்பு வாய்ந்த கோவிலை போய் வேண்டிட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தலவிருட்ச மரத்துக்கு தொட்டில் கட்டுவாங்க, மாங்கல்யம் கட்டுவாங்க, நம்ம வேண்டுதலை ஒரு பேப்பரில் எழுதி கட்டுவாங்க. அந்த அளவுக்கு அந்த தெய்வத்துக்கு நிகரான சக்தி அந்த மரத்துக்கும் உண்டு. அதே போல் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய தெய்வீக அம்சம் கொண்ட செடிகள் நல்ல பசுமையாக செழுமையாக வளர்ந்தால் நம்ம வீடும் நல்ல பசுமையாக செல்வ செழிப்புடன் செழுமையாக இருக்கும் என்பது பெரியவங்களுடைய வாக்கு. அந்த வகையில் முதல் செடியாக துளசி செடியை சொல்றாங்க. துளசி செடி என்பது இந்து சாஸ்திரத்துல மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு செடி. இந்த செடி எந்த அளவுக்கு ஒரு வீட்டில் செழுமையாகவும் புனிதமாகவும் கருதப்படுகிறதோ, அது மட்டும் இல்லாமல் பரிசுத்தமாகவும் எந்தவித தீட்டும் இல்லாமல் பராமரிக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் செல்வத்துக்கு எந்த குறையுமே ஏற்படாதாம். மேலும் மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும், மகாவிஷ்ணுடைய அருளும் ஆசியும், குபேரருடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செடி மகாலட்சுமியின் அம்சமாகவே பாவிக்கப்படுகிறது. இந்த துளசி இலையில் மகாவிஷ்ணு அம்சமாகவும் மகாவிஷ்ணு வீற்றிருப்பதாக மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த துளசி செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் செல்வத்தில் எந்த குறையும் ஏற்படாமல் செல்வத்தின் அதிபதிகள் தேவதைகள் உங்க வீட்டில் குடியிருப்பாங்க என்பது நம்பிக்கை. மேலும் சித்த மருத்துவத்தில் இந்த துளசி செடியானது அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்டது. நமக்கு சுவாச சம்பந்தமாக ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் உடல் வலியால் ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்களுக்கும் இந்த துளசி இலையானது அற்புத மருந்தாகவும் வலி நிவாரணியாகவும் செயல்படுது. இரண்டாவது ஒரு செடியாக இது கடவுளுடைய அம்சமாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ண கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்செடி. இந்த கிருஷ்ண கமலத்தில் கிருஷ்ணர் வீற்றிருப்பதாகவும் தவம் செய்வதாகவும் கருதப்படுது. இது மிகவும் மிகவும் புனிதமான ஒரு செடியாக சொல்லப்படுது. துளசி செடிக்கு நிகராக துளசி செடியின் சக்திப்பட்ட ஒரு செடியாகவே இந்த கிருஷ்ண கமலம் சொல்லப்படுது. மேலும் இந்த செடியில் இருக்கக்கூடிய பூவின் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணன் நீல நிறத்தில் இருப்பார். இந்த செடியில் பூக்கக்கூடிய பூவும் நீல நிறத்தில் இருக்கும். அது இன்னும் தனி விசேஷமாகவும் கருதப்படுது. இந்த செடி வீட்டில் வளர்ப்பதன் மூலமும் இந்த செடி நல்லா செழுமையாக வளர்ந்த பூ பூப்பதன் மூலம் கிருஷ்ணனுடைய அருளும் ஆசியும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்த ஒரு செடியாக மருதாணி செடி. மருதாணி செடி என்பது நம்மளுடைய இந்திய கல்ச்சரில் மிகவும் முக்கியமான ஒரு செடி. திருமணம், விசேஷம், பெண்கள் சம்பந்தமான புனிதமான ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மருதாணி இல்லாமல் அவங்க கொண்டாடவே மாட்டாங்க. மருதாணி என்பது தெய்வீக சக்தி பெற்ற செடி மட்டும் அல்ல, நமக்கு ஆரோக்கியத்தையும் அழகையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு செடி. நிச்சயமாக ஒவ்வொரு வீட்டிலையும் மருதாணி செடி இருக்கணுங்க. இந்த மருதாணி செடி வளர்ப்பதன் மூலம் சூடு சம்பந்தமாக, வெப்பம் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளும் நோய்களும் இயற்கையான முறையிலே உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தி வெப்ப சம்பந்தமான நோய்களை கட்டுப்படுத்துகிறது. மேலும் இது அழகு சம்பந்தமான பல்வேறு பயன்களை தருகிறது. முடி, முகம், தோல், சருமம் இதுபோல பல்வேறு பிரச்சனைகளில் ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான சக்தி பெற்றதுதான் இந்த மருதாணி செடி. இந்த மருதாணி இலை, பூ, காய் அற்புதமான தெய்வீக சக்தி பெற்றது. இதிலிருந்து வரக்கூடிய நறுமணம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், நம்ம ஏதாவது தப்பாக நினைச்சிட்டு இருக்கோம், தப்பாக யோசிச்சுட்டு இருக்கோம், ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து சொல்றாங்க அப்படின்னா அதை பற்றி தப்பாக கற்பனை பண்ணுறோம் அப்படின்னா இதெல்லாம் நெகட்டிவிட்டி, எதிர்மறையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இது போல நபர்கள் நைட்டு தூங்கும்போது அந்த மருதாணியுடைய பூ, அந்த மருதாணியுடைய விதையை நல்லா நிழல்ல காய வச்சு படுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த எதிர்மறையான விஷயங்கள் தடுக்கப்படும். மேலும் இந்த மருதாணி செடியினுடைய வாசனைக்கு தீய சக்திகள், துர்சக்திகள் வீட்டுக்கு அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருதாணி செடி என்பது மகாலட்சுமி அம்சம் கொண்டது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் பூஜையில் பல்வேறு விதமான பூக்கள் வைத்து நீங்கள் இறை வழிபாடு செய்வீங்க. அதில் இந்த மருதாணி பூ வைத்து நீங்கள் இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட அருளும் ஆசியும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பெண்கள் மட்டும்தான் இந்த மருதாணி இலையை அரைத்து கையில் வைக்கணும் அவசியம் கிடையாது, ஆண்களும் வைக்கலாம். இந்த மருதாணியை கையில் அரைத்து வைப்பதன் மூலம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வெப்பம் சம்பந்தமான நோய்கள் குறைகிறது, கையும் பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கிறது. மேலும் இந்த மருதாணி இலையை அரைத்து கையில் வைத்து நீங்கள் இறை வழிபாடு செய்யும் போது சீக்கிரமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் என்பதும் முன்னோர்களுடைய நம்பிக்கை. அடுத்த ஒரு பூச்செடியாக பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் படைக்கக்கூடிய கடவுள் பிரம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய தலையெழுத்தை உருவாக்கிய ஒரு கடவுள், எழுதிய ஒரு கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் என் தலையெழுத்து ஏன் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களாம் இந்த பிரம்ம கமலம் பூச்செடியை வீட்டில் வைத்து அந்த பூ பூக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய கஷ்டங்களையும் அந்த பிரம்ம கமலிடம் சொல்லி நீங்கள் வேண்டீங்க அப்படின்னா பிரம்மர் அவர் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி மேலும் சிறப்பாகவும் உயர்வாகவும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சக்தியும் உங்களுக்கு அருள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரம்ம கமலத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான சக்தி என்னன்னா, ஒரு நாள் இரவு பூத்து அடுத்த நாள் காலையில கூட இது வாடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நறுமணம் மிக்க வாசனை கொண்ட ஒரு பூச்செடியாகவும் சொல்லப்படுது. இந்த பிரம்ம கமலத்தில் பிரம்மரே தவம் செய்வதாகவும் வசிப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு விசேஷமாகவும் தெய்வீகம் சக்தி கொண்டதான் இந்த பிரம்ம கமலம் செடி. இந்த செடியும் நீங்கள் வீட்டில் வளர்த்து பிரம்மருடைய அருளும் ஆசியும் பெற்று உங்கள் வாழ்க்கையில் தலையெழுத்து தவறாக இருக்கு அப்படின்னு நீங்க உணர்றீங்க அப்படின்னா அதை மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக இது அமையும். பூ வகையில் மிகவும் சின்னதான பூ நிறைய இருந்தாலும் இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிதான ஒரு பூ அப்படின்னு சொல்லலாம். தும்பை பூ. இந்த தும்பை பூ என்பது விநாயகருக்கு மிகவும் பிடித்த ஒரு பூவாகும். இந்த தும்பை பூவை விநாயகருக்கு வளர்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு காரிய தடை இருந்தாலும் அது சரியாகி காரிய சித்தி ஏற்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வல்லமை சக்தி இந்த தும்பை பூவுக்கு உண்டு. நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யும் போதெல்லாம் இந்த தும்பை பூ வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். அடுத்து மிகவும் விசேஷமான ஒரு மலர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மலர் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனின் அம்சமாகவும் மகாவிஷ்ணுவினுடைய அம்சமாகவும் விநாயகருக்கு மிக பிடித்த மலராகவும் சொல்லப்படுது. ஒரே மலர் எத்தனை தெய்வத்தினுடைய அம்சமாக பார்க்கப்படுது அப்படின்னு பாருங்களேன். சங்குப்பூ. இந்த சங்குப்பூ இருக்கக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நீல நிறம் என்பது சனீஸ்வரனுடைய ஒரு நிறமாகவும் மகாவிஷ்ணுடைய நிறமாகவும் கருதப்படுவதால் இந்த சங்குப்பூ வீட்டில் வளர்ப்பதன் மூலம் மகாவிஷ்ணுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். சனி பயிற்சியின் போது இந்த சங்குப்பூ வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சனி பயிற்சினால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சோதனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மேலும் இந்த சங்குப்பூவானது விநாயகருக்கு மிக பிடித்த பூ அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்கள் விநாயகருக்கு வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பல்வேறு விதமான காரிய தடைகள் நீங்கி காரிய சித்தி வெற்றி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் எல்லோருக்குமே வசதி குறையவே கூடாது, சந்தோஷம் மறையவே கூடாது, எப்பவுமே வாடாமல் இருக்கணும், செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த தன்மை கொண்ட ஒரு பூ வாடாமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாடாமல்லி என்பது வீட்டில் வளர்ப்பதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள் குறையாது, சந்தோஷம் மாறாது, என்றென்றுக்கும் நம்ம செழுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற மலர்கள் குறுகிய காலத்தில், அதுவும் குறுகிய நேரத்திலே வாடிடும். ஆனால் இந்த வாடாமல்லி அப்படி இல்லை, நீண்ட நாட்களுக்கு வாடாமல் பூக்கும் போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். அதே போல் நம்ம வாழ்க்கையும் சந்தோஷம், முன்னேற்றம், வெற்றி கிடைக்கும் போது எந்த அளவுக்கு நம்ம திருப்தியாக இருந்தோமோ அதே திருப்தி வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். இந்த வாடாமல்லி செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் அந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாடாமல்லி செடியை மகாலட்சுமிக்கு, மகாவிஷ்ணுக்கு, சிவனுக்கு, விநாயகருக்கு, முருகருக்கு, எல்லா தெய்வங்களுக்கும் வைத்து வழிபடுவதன் மூலம் அவங்களுடைய அருள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு நிறைவாக நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு மலராக பவளமல்லியை சொல்றாங்க. இந்த பவளமல்லியில் இருக்கக்கூடிய விசேஷ அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான நறுமணம் கொண்டது. இந்த நறுமணத்தை நீங்க நுகரும் போதே உங்க மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கவலைகள், அழுத்தங்கள், வேதனைகள் அனைத்தும் மறைந்து மன நிறைவு ஏற்படும். இந்த மலரை வைத்து நீங்க இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான சக்தியும் அற்புதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா நல்ல ஒரு மன நிறைவு எப்படி ஏற்படும் அப்படின்னா நல்ல நறுமணத்தினாலும் நல்ல ஒரு இறை வழிபாட்டினும் ஏற்படும். உங்க வீட்டில் நல்ல நறுமணமும் நல்ல சுத்தமும் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வீக சக்தியும் மகாலட்சுமி நிறைந்திருப்பாங்க. இந்த மலரை கொண்டு மகாலட்சுமிக்கும் சரஸ்வதிக்கும் சக்திக்கும் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா செல்வம், கல்வி மற்றும் வீரம், தைரியம், நீண்ட ஆயுள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செடியை வீட்டில் வளர்ப்பதாலே தெய்வீக அம்சமும் குலதெய்வம் சக்தியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூவை மாலையாக கோர்த்து பெண் தெய்வங்களுக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். குறிப்பாக வராகி அம்மனுக்கு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்க கண்ணுக்கு தெரியாத எதிரிகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை அது சரி செய்து எதிரிகளே இல்லாத ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக வராகி அம்மன் உங்களுக்கு அருள் புரிவார். இதே போல பல்வேறு சிறப்பு வாய்ந்த தெய்வீக அம்சம் கொண்ட செடிகளும் மலர்களும் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் அதை தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன பூக்களோ செடிகளோ உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம அதனுடைய அனுபவங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.